ஏன்னா இப்போ ப்ளூ கிராஸ் தான் எங்களுக்கு பிரச்சனை. நாங்கள் நாயை பார்த்தாவே ப்ளூ கிராஸ் எங்கள் மேலே கேஸ் போட்டுருவோம் போல இருக்கு. அந்த பிரச்சனையில் நாங்கள் இருக்கிறோம் மக்கள்.
ஒரு நிமிஷங்க. இது நிறைய அதை பற்றி போய் நேராக பார்த்துட்டோங்க. அப்புறம் சாமிநாதன் மினிஸ்டர் கூட நாங்கள் பேசிட்டோம். இந்த ஏரியாவில் தான் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்குது. அந்த நாய்கள் வந்து அதை கண்டுபிடிக்கவே முடியல. நேற்று ஒருத்தர் முந்தா நேற்று ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த நாய் எங்கேருந்து வந்தது என்னன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. எல்லாமே பார்க்கும்போது நார்மலாக இருக்குது. அப்புறம் ஒரு பட்டியில் போய் இருக்கிற நாயை பார்த்தா அது பெல்ட் போட்டிருக்கு. அது வீட்டில் யாரோ வளர்த்துற நாய் அது மாதிரி இருக்குது. ரோட்டில் சுற்றிட்டு இருக்கிற நாய் இல்லை. அதனால் அந்த நாயை வளர்த்தக்கூடியவங்க அவங்க கவனமாக இருக்கணும். அடுத்தது இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இன்றைக்கி ஈரோட்டில் ஒரு வெல்டரை வச்சு ஒரு பட்டி ரெடி பண்ணியிருக்கோம். 16க்கு 16 பட்டி ரெடி பண்ணியிருக்கோம். அந்த நாய் வந்து எங்கே போகுது, மண்ணை பறிச்சுக்கிட்டு உள்ளே போகுது. இல்லைன்னா கயிற்றுல கட்டியிருக்காங்க, அதை கட் பண்ணிவிட்டு அது உள்ளே போகுது. அதனால் அந்த ஒரு நாங்கள் நாளைக்கு டெமோ பார்க்க கொடுக்க போகிறோம். அந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அது வந்து எந்த நாயும் உள்ளே போகாத அளவுக்கு. அதனால் இந்த மாதிரி தான் ஏதாச்சும் நம்ம பண்ண வேண்டியிருக்க ஒழிய எல்லா நாயையும் பிடிச்சி கொண்டுற முடியுங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு சட்டத்தில் இடமும் இல்லை.
இல்லை, ப்ளூ கிராஸை வந்து ஒரு வாரம் கண்ணை மூடிக்க சொல்லுங்க, எல்லாம் முடிச்சிடறோம் நாங்கள்.
இல்லை, ஒரு வாரம் கண்ணு மூடிட்டா மற்றதெல்லாம் கூட முடிஞ்சு போயிடும். அது வேறு விஷயம். நம்ம கவர்மெண்ட்டு தான் நாளைக்கு கேள்வி கேட்பாங்க.
ஓகே.
அதனால் நாம் ஜாக்கிரதையாக பண்ணணும்.
ஆனால் தீவிரமாக
அதுக்கு என்ன வழியோ அந்த வழியும் நம்ம சேர்த்து பண்ணணும். இதை நான் தப்புன்னு சொல்லலை, கண்டிப்பாக அதை பிடிச்சாகணும். அது தப்புன்னு சொல்லலை, அது பிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. இப்போ நேற்று பேப்பரில் வந்திருக்கு, ஒரே இடத்துல 11 நாய் நிற்குது. அதில் எது போய் கடிக்குதுன்னு தெரியல. அது மாதிரி இருக்குங்க. அதனால் இது உள்ளூரில் எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தான் இதில் ஏதாச்சும் நம்ம ஒழுங்காக பண்ண முடியும்.
தீவிரமாக பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா சட்டமன்றத்தில் நான் பேசியிருக்கேன், அமைச்சர் வந்து சட்டமன்றத்திலையும் உறுதி கொடுத்திருந்தாரு.
உறுதி ஏங்க நான் ஒரு செல்வகணபதி, ஏன்னா நீ இதை எங்கே போட்டார் அவரு? சரி, எல்லாம் என்ன பார்த்து சொல்லலாம், எல்லாம் உங்கள் எம்பியை பார்த்து தான் சொல்கிறாங்க. பூரா எம்பியும் தான் பொறுப்பு இந்த நாய்க்கு.
ப்ளூ கிராஸ் அங்கதான் இருக்கும்.
சரி, ஒன்று பார்லிமெண்ட்டில் பொண்டா சட்டம் ஒன்று ஏதாவது பேசுங்க. பார்லிமெண்ட்டில் ஏதாவது பேசி ஒரு முடிவு பண்ணி கொடுங்க.
சரி,
நீ கொஞ்சம் இல்லைன்னா ஏதாவது தனியாக ஒரு மசோதா ஒன்று கொடு, இதை ஏதாவது வழி பண்ணுங்கன்னு சொல்லி
கோர்ட்டு தலையீடு.
கோர்ட்டு நீங்கள் போய் பார்லிமெண்ட்டு கோர்ட்டு சொல்லிட்டு அப்புறம் கோர்ட்டில் எடுத்துட்டு வாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பார்லிமெண்ட்டில் 2/3 ஒண்டி நான் கோர்ட்டு என்ன பண்ண போகிறான்?
இந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம்.
நீங்கள் கொஞ்சம் சப்ஜெக்டை கொண்டு போங்க.
நல்லது.
அதனால இப்போ அண்ணன் ஈஸ்வரன் சொன்னது செல்வகணபதிட்ட விட்டுருக்கோம். ஒரே ஊர்க்காரங்கன்னு உங்கள்கிட்ட விட்டுருக்கான்.
இல்லை, நானும் அதில் பாதிச்சிருக்கிறேன்.
ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் வாரத்தில் 2 முறையாவது மக்கள் தெருவிலே போராட்டம் நடத்துகிறார்கள். அதையும் அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன்.
உங்களை விட ஒன்றும் செய்யறதுக்கு வழி இல்லைங்க, கையை கட்டி இருக்குது, வேற வழி இல்லை. எல்லாம்
அடுத்து தூய்மை பணியாளர்கள் எல்லா நகராட்சிக்கும் பேரூராட்சிக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஆனால் தூய்மை பணியாளர்கள் அதில் வந்து எப்படின்னா அவங்க நகராட்சி பகுதி மட்டுமல்ல, அங்கே இருக்கிற பள்ளி, பல அரசு கட்டடங்கள்.